பார்த்து சொல்றாங்க, அம்மா உனக்கெல்லாம் அறிவியலும் தெரியாது, அறிவும் இல்லை, பெண்கள்லாம் அழகா லாக்கி அப்படின்றாங்க. இதை சொல்பவர் யார் என்று கேட்டீர்கள் என்றால், இந்தியாவின் நோபல் பரிசு பெற்ற ஒரே இந்தியராக நாம் இன்று வரை பார்க்கக்கூடிய CV Raman சொல்றாரு, பெண்களுக்கும் அறிவியலுக்கும் சம்மதம் கிடையாது, கொஞ்சம் அறிவு உங்களுக்கு கம்மின்றாரு. அந்த அம்மா அந்த இடத்துல ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு வராம பெண்களுக்கு அறிவு இருக்கிறது என்பதை புரிய வைத்து போராடி அங்கே IIScயில சேர்றாங்க. முதல் பெண்ணாக தன்னுடைய முனைவர் பட்டத்தை பெறுகிறார் கமலா சகோனி என்பதை நாம் இங்கே பதிவு செய்ய வேண்டும். ஒரு பெரிய போராட்டத்தோடு இங்கே ஒரு பெண் தன்னுடைய வாழ்விலே மாற்றியிருக்கிறாள் என்றால், இந்த மாதிரி சாதனை படைத்த பெண்களுக்கு மட்டும் கிடையாது. நம்ம எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கோம் பாருங்க, நமக்கு பின்னாடி ஒரு சரித்திரம் இருக்கு. சாதாரணமான ஒரு பெண்களாக கூட நாம் இங்கே அச்சம் தவிர்த்தவர்களாக வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். நான் சொன்ன செல்லம்மாளிலிருந்து, ஜானகியிலிருந்து, கமலா சகோனிலிருந்து நிறைய பேர் கணவனுக்கு எத்தனை வகையாக உறுதுணையாக இருந்தாலும் கூட ஒரே ஒரு கவிதை வரி ஞாபகம் வருகிறது வைரமுத்தோடைய. வெளியே என்னை வீரன் என்பார், கிளியே உன்னை கேட்டால் தெரியும், துரோகம் என்னை துளைக்கும் போது வாளால் அறுத்த வாழையாய் நான் உன் மடியில் விழுவதும் மழை போல் அழுவதும் ஊருக்கா தெரியும், உனக்கே புரியும் அப்படின்னு வைரமுத்து ஒரு வரிகளை சொல்கிற பொழுது, இத்தகைய பெண்மணிகள் எல்லாரும் கணவனுக்கு பின்னாலும் தந்தைக்கு பின்னாலும் மகனுக்கு பின்னாலும் இருந்து இயக்கியவர்கள் இன்று தாங்களாகவும் வெளியே வந்திருக்கிறார்கள் என்று சொல்கிற பொழுது, அச்சமில்லை என்ற மந்திரம் ஆண்களை காட்டிலும் சில நேரம் பெண்கள் அதை கையில் எடுப்பவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்று கூறிக்கொண்டு, இறுதியாக ஒரே ஒரு கருத்து, அந்த எத்தனை தடவை இறுதின்னு சொல்லிட்டே இருப்பீங்கன்னு கேக்குது ஐயா, இறுதியா சொல்லிடுறேன் ஐயா. அந்த கருத்துல என்ன அப்படின்னீங்கன்னா, இன்னைக்கு நாம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஜென் ஜெட் ஜெனரேஷன், அதற்கு முன்னாடி இருந்த ஜெனரேஷன் நாங்கெல்லாம் பார்க்கணும் சாண்ட்விச் ஜெனரேஷன். ஒளியும் ஒளியுமே ஆணு பார்த்த ஆளுங்க நாங்க. எனக்கு இன்னைக்கும் ஞாபகம் இருக்கு, வண்டியில இங்கிருந்து நாங்க வந்து கன்னியாகுமரி வரைக்கும் போற வரைக்கும் ஐயாவுடைய பட்டிமன்றத்தை கேட்டுட்டே போயிருக்கோம். 4-5 காப்பீஸ்ல இருக்கோம் ஐயா. நம்ம சிடி இல்லை, இப்பதான் சிடி நாங்க சிடியை பார்த்திருக்கோம், கேசட்டை பார்த்திருக்கோம், சிம் கார்டை பார்க்கிறோம், இன்னைக்கு எல்லாத்தையும் பார்த்திருக்கோம். இதுல என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, எல்லா இடத்துலயும் ஐயா பேசிக்கிட்டு இருக்காரு, சிடிலையும் பேசுறாரு, ஹெச்டிலையும் பேசுறாரு, அவருக்கு வயசே ஆகல அப்படின்றது மகிழ்ச்சி. இப்போ இந்த ஜென் ஜெட் ஜெனரேஷன் ஒண்ணு இருக்கு இல்ல, ஒரு பரிணாம வளர்ச்சியில இந்த முதுகு எலும்பு வளர்ந்துறதுக்கே ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்றான். ஆனா நம்ம ஆளுங்க குனிஞ்சுனே இருக்கிறான், கீழே நிமிர்ந்தே பார்க்க மாட்டேன்றான். இப்ப அவரை நிமிர வைக்கிறதுக்கு புத்தகங்களை குனிந்து பார்த்தால் உன்னை நிமிர வைக்கும், கைபேசியை குனிந்து பார்த்தால் நீ குனிந்து கொண்டேதான் போவ அப்படின்றத நமக்கு புரிய வைக்கிறோம். கைபேசியை எடுத்துக்கொண்டு புத்தகங்களை கொடுக்க வேண்டிய அவசியம் நமக்கு இங்க இருக்கிறது. முதுகு வளைஞ்சு போயிட்டு இருக்கு. டார்வின் சொல்ற ஒரு பரிணாம வளர்ச்சியில மனுஷன் ஏன் இன்னைக்கு மனுஷனா இருக்கிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவனுடைய மூளை மெல்ல மெல்ல வளர்ந்திருக்கிறது. இது ஐயா வந்து ஒரு 100 புக்கம் ஒரு புத்தகத்துல எழுதியிருக்காரு, டார்வின் எழுதியிருக்காரு. ஆனா நம்ம பட்டுக்கோட்டை ஒரே வார்த்தை சொல்லிட்டு போயிட்டார், ஆளும் வளரணும்.